சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரலன்னு சொன்னாலும் எப்போவுமே அரசியல் அவரை துரத்திக்கிட்டே இருக்கும். அவர் என்ன பேசினாலும் அதுலேருந்து ஒரு அரசியலை எடுத்து அவர் இப்படி தான் சொன்னார், அப்படி தான் சொன்னார் அப்படின்னு விவாதங்கள் நடக்கிறத பார்த்துருப்போம். ஆனால் இப்போது 2026 எலெக்ஷன் வரப்போகுது இல்லை, அந்த எலெக்ஷனுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது. அரசியல் கட்சிகள் இல்லை அரசியல் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் அவங்க வந்து ஒவ்வொரு அரசியலை பேசுவாங்க, ஒரு கட்சியை திட்டுவாங்க, இன்னொருத்தரை பாராட்டி பேசுவாங்க, இப்படி என்னென்னமோ நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அரசியலே வேணான்னு சொல்லி அரசியலை விட்டு நான் முழுவதுமாக ஒதுங்குகிறேன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன பிறகும் கூட அவருடைய ஃபோட்டோவையோ இல்லை அவருடைய பேரில் ஐடிகளை உருவாக்கியோ அது மூலமாக ஒரு அரசியல் ரீதியான நெரேட்டிவை செட் பண்ணக்கூடிய விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் நிறைய நடந்துட்டு இருக்கு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவரை பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கலாக அவர் இன்னைக்கு எல்லாருக்குமே நண்பர், யாருக்கும் விரோதி கிடையாது. அவர் இன்னைக்கு திமுக நடத்தின ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் போய் கலந்துக்கிட்டு அங்கே கலைஞர் பற்றி பேசினார். திமுக ஆட்சி, உதயநிதி ஸ்டாலின் வரையும் அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து பாராட்டி பேசியிருந்தார். அதிமுகவை சேர்ந்த சில மேடைகளையும் அவருடைய வீடியோலாம் ஒளிபரப்பாச்சு. முன்னாள் முதலமைச்சர் ஜானகி எம்ஜிஆர் அவங்களுடைய நூற்றாண்டு விழா தொடர்பான ஒரு நிகழ்ச்சியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசின வீடியோவை ஒளிபரப்புனாங்க. எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவர்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் உட்கார்ந்து அவ்வளோ ரசித்து அவருடைய ஸ்பீச்சை கேட்டாங்க. பாஜகவை சார்ந்த தலைவர்கள் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் அவங்களுடைய பர்சனல் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது அப்படின்னாலும் அதுலேயும் போயிட்டு அவர் கலந்துக்கிறாரு. அவரை அரசியல் ரீதியாக மிக கடுமையாக விமர்சனம் செய்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை கூட தன் வீட்டுக்கு வரவழைத்து அவரோடு நீண்ட நேரம் உரையாடி அவரோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதையும் வெளிப்படையாக சொன்னது, அந்த ஃபோட்டோ வெளியில் வந்ததுன்னு சொல்லி எந்த பக்கமும் அவருக்கு எதிரிகள் இல்லை, எல்லோருமே அவருடைய நண்பர்கள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் இன்னைக்கு இருக்கு. இப்படி நம்ம ஒவ்வொரு கட்சிக்குமே உதாரணம் சொல்லலாம். கடந்த காலங்களில் அவரை எதிர்த்தவர்கள், அவரோடு அரசியல் ரீதியாக முரண்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி எந்த விஷயமா இருந்தாலும், இப்போ சமீபத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த எம்பி சு வெங்கடேசனுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டு கூட அவருடைய எழுத்தாற்றல் பற்றியும் சொல்லப்போனால் மதுரை மக்கள் அவரை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்ததையும் கூட பாராட்டி மனப்பூர்வமாக சூப்பர் ஸ்டார் பேசியிருந்தார். இதுதான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவருக்கு அரசியல் ரீதியாக எந்த ஒரு நிலைப்பாடும் இல்லை, கருத்தும் இல்லை. சில நேரங்களில் விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் அவர் போகும்போது வரும்போதெல்லாம் கேட்பாங்க. அவருடைய படம் பற்றி கேட்கும்போது அவர் வெளிப்படையாகவே சொல்கிறார், படம் வந்து 80% முடிஞ்சிருச்சுங்க, 100% முடிஞ்சிருச்சு, அடுத்து படம் இந்த டைமில் வரப்போகுது, படம் இப்படி ரிலீஸ் ஆக போகுதுன்னு சினிமாவை பற்றி பேசுகிறாரு. இல்லை ஒரு ஏதாவது சோகமான நிகழ்வுகள் இருக்குது, சொசைட்டியில் ஒரு பிரச்சனைனா அதை பற்றின கருத்துக்களை பொதுவாக சொல்லிட்டு போகிறாரு. பட் அரசியல் ரீதியான கேள்விகள் கேட்கும்போது அதை தவிர்க்கிறாரு. நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறாரு, அரசியலை பற்றி கேட்காதீங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் அரசியல்வாதிகளுடைய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறாரு. அதை வந்து அரசியல் ரீதியாக பார்ப்பவர்களும் பேசுபவர்களும் இருந்தாலும் அவருக்கு அரசியல் நிலைப்பாடு இல்லை, யாரையும் ஆதரிக்கலை அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாரு. சொல்லப்போனால் லால் சலாம் படத்தில் அவர் எடுத்து நடித்த அந்த கேரக்டர் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது அவருடைய சினிமா கெரியர்லேயே. அரசியலுக்கு அவர் வரேன்னு சொன்னதுமே அவர் மீது அதிகம் வைக்கப்பட்ட விமர்சனங்கள்ல அவர் வந்து பாஜக ஆதரவு மனப்பான்மையோட செயல்படுறாரு, அவர் ஒரு சங்கி அப்படின்லாம் பேசினாங்க. லால் சலாம்ல அவர் பேசின அரசியலும் அந்த படம் சொன்ன ஒரு மெசேஜும், அப்படிப்பட்ட ஒருவராக நான் இருக்க விரும்பலை, அப்படிப்பட்ட ஆளும் நான் இல்லைன்னு சொல்லி அந்த படம் மூலமாக சொல்லிட்டாரு. லால் சலாமோட இசை வெளியீட்டு விழாலேயே அவருடைய மகள், அந்த படத்தினுடைய இயக்குனரும் சொல்லியிருந்தாங்க, ரஜினிகாந்த் சங்கியா இருந்திருந்தா இப்படி ஒரு படம் நடிச்சிருக்க முடியாதுங்க, அவர் சங்கி இல்லை, அவர் எல்லோருக்குமானவர்னு சொன்னாங்க. உண்மையில் அவர் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இருக்காரு. எல்லாருமே அவரை ரொம்ப மதிக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய A to Z எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் மதிக்கக்கூடிய ஒரு மனிதராக அவர் மாறி இருக்காரு. இப்போ நடந்த அந்த சு வெங்கடேசனுடைய விழாவில், வேல்பாரி விழாவில் கூட கமலஹாசன், சிவகுமார்னு அவங்களுடைய பேரை சொன்னதாக இருக்கட்டும், திமுக மேடையில் பேசும்போது திமுகவில் சீனியர்கள் குறித்து அவர் சொன்ன கருத்து, அதுக்கு துரைமுருகன் டென்ஷன் ஆனது. அப்போ அவர் நான் என்ன சொல்ல வந்தேன், அங்கே எப்படி அதை மறந்துட்டேன் அப்படிங்கிறத கூட சொல்லியிருந்தார். இன்னைக்கு அதுக்கு துரைமுருகன் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. பரவாயில்ல, இப்பயாவது மறக்காம சொன்னீங்களேன்னு நான் சொன்னேன், அவர்கிட்ட ஃபோனில் பேசினேன்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருக்கார். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, சோசியல் மீடியாவில் ஒவ்வொரு கட்சி பற்றியும் திட்டுறதுக்கும் பாராட்டுறதுக்கும் கட்சியினுடைய புகழ் பாடுறதுக்கும் குரூப் இருக்குது. எல்லா கட்சிகளுக்கும் ஆட்கள் இருக்காங்க, எல்லா நடிகர்களுக்கும் இருக்காங்க. ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, வேற ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவராக இன்னொரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர் ஒரு ஐடியா கிரியேட் பண்ணி ஒரு கருத்துக்களை பகிர முடியாது. அப்படி பண்ணாங்கன்னா அதுக்கு லீகல் ஆக்ஷன்ஸ் உடனே வரும். அது யாருன்னு சொல்லி சம்மந்தப்பட்ட கட்சிக்காரங்களே தோண்டி எடுத்து வெளியில் போட்டுருவாங்க. இப்படிலாம் நடக்கும். ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, ஒரு நடிகருடைய அடையாளத்தை எடுத்துக்கிறாங்க. இப்போது இன்றைக்கி அரசியல் களம் அப்படிங்கிறது திமுக, அதிமுக, பிஜேபி, நாம் தமிழர், தாவேக்கான்னு இத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கும்போது இதில் நடிகராக இருக்கக்கூடியவர் விஜய். இப்போ விஜயை நேரடியாக எதிர்க்க முடியாத சில அரசியல் கட்சிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, IT wing மூலமாக சில ஐடிஸை உருவாக்குறதா சொல்கிறாங்க. அந்த ஐடிக்களில் என்ன பண்ணுறாங்கன்னா, வேற சில பிரபலமான நடிகர்களுடைய படத்தை வச்சு அந்த நடிகர்களுடைய ரசிகர்கள் மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி, இது ஒரு ரசிகர் சண்டை மாதிரி, அந்த நடிகரோட ரசிகர் தான் இவங்களை திட்டுறாங்க, அவங்க தான் இந்த கருத்தை சொல்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு நரேட்டிவை உருவாக்குறதாகவும் ஒரு பார்வை வருது. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே, எல்லா ரசிகர்களும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அந்த ரசிகர் சண்டை இல்லை படம் வரும்போது கலெக்ஷன் பற்றி பேசுறது அப்படின்றது வேற, தனிப்பட்ட முறையில் அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது வேற. ஏன்னா இன்னைக்கு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள் யாருமே வந்து அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலை. அவர் அரசியலுக்கு வரலன்னு சொன்னதுக்கு அப்புறமா திமுகவுக்கு போன மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க, பிஜேபிக்கு போனவங்க இருக்காங்க, அதிமுகவில் போய் சேர்ந்தவங்க இருக்காங்க. இப்படி அவங்கவங்க தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி வெவ்வேறு கட்சிகளுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கும் நான் ஓட்டு போட்டால் சூப்பர் ஸ்டாருக்கு தான்ப்பா போடுவேன், வேற யாரையும் ஆதரிக்க மாட்டேன், எனக்கு வேற எந்த அரசியல் நிலைப்பாடும் இல்லை, சூப்பர் ஸ்டாருக்கு என்ன நிலைப்பாடோ அதே தான் எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய ரசிகர்களை நானே பார்த்துருக்கேன். பலரும் அதை சொல்லியிருக்காங்க. இன்னை வரையும் நான் ரஜினி ஃபேனாக தாங்க இருக்கேன், என்னை வேற கட்சியிலலாம் கூப்பிட்டுருக்காங்க, நான் எங்கேயும் போகல, கடைசி வரைக்கும் அவருடைய ரசிகனாகவே தான் இருப்பேனே தவிர எந்த ஒரு கட்சியை நான் ஆதரிக்க போகிறதும் இல்லை.
எந்த ஒரு கட்சியை எதிர்க்க போகிறதும் இல்லை. அவர் எப்படி எல்லாருக்கும் ஒரு நண்பராக இருக்காரோ அந்த மாதிரி இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்னு வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. நான் எடுத்த பல இன்டர்வியூஸ்லேயே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறது அப்படிங்கிறது தேவையில்லாமல் நடிகர்களின் ரசிகர்களுக்குள்ளேயோ இல்லை அரசியல் கட்சிகளுக்குள்ளேயோ பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த இடத்துல என்ன தேவைப்படுது அப்படின்னா, ஒவ்வொருத்தருமே அவங்க நடிகர்கள் இதில் வந்து இன்வால்வ் ஆகி இதை வந்து என்னுடைய ரசிகர்கள் பண்ணலைன்னுலாம் சொல்ல முடியாது எல்லா நேரத்துலையும். அப்போ அந்த ரசிகர்களே வந்து அவங்க அவங்க எப்படி வந்து அவங்களுடைய ஐடிஸில் கிளியரான கருத்துக்களை வெளிப்படுத்துகிறாங்களோ அந்த மாதிரி நம்மளுடைய தலைவருடைய ஐடியை பயன்படுத்தியோ இல்லை முகத்தை பயன்படுத்தியோ வேற ஏதாவது பிரச்சாரங்கள் நடக்குதா அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய இடத்துலையும் அதே ரசிகர்கள் தான் இருக்கிறாங்க. நீங்களும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.